கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
வாழ்க்கையை நீங்கள் கடைசி வரைக்கும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வராமல் கொண்டு போகிறதுக்கு எதனா வழி இருக்குதா? நல்ல கேள்வி தானே.
நல்ல வழி இருக்குது.
என்ன வழி சொல்லுங்க?
மனைவி கதை கேட்க கணவன் பேசாம இருக்கணும், கணவன் கதை கேட்க மனைவி பேசாம இருந்தால் லைஃப்
ஆ, அப்படின்னா ஒருத்தர் பேசும்போது ஒருத்தருக்கு காது கேட்கக்கூடாது. காது கேட்கலன்னா ரெண்டு பேரும் நல்லா இருக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்கா மூ மூடிடணும் காது.
மூடிட வேண்டியதுதான்.
கோவிக்க கூடாது. மனைவி பேக்க கோவிக்க கூடாது.
ஓகேவா? அந்த பதில் உங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சா?
பொதுவான வழியா இருக்கணும். சரியா?
காது கேட்கலன்னா மனுஷனா நம்ம? அப்படிலாம் கிடையாது. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. மனைவி பேசுவா, பேசும்போது ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ரெஸ்பான்ஸ் மீன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதனா ஒண்ணு எதிர்த்து பேசணும். எதுவுமே பேசணும் இன்னும் வெறுப்பாயிடுவா. புரியுதுங்களா? அது தப்பு. ஒருத்தர் பேச ஒருத்தர் கம்முன்னு போயிட்டீங்கன்னா அவமானப்படுத்துற மாதிரி தெரியும். அது மாதிரி அவமானப்படுத்தினா அந்த மனைவியாலேயோ அல்லது கணவனாலேயோ தாங்க முடியாது. பிரச்சனை அங்கதான்.
அதான் நாங்கள் வைஃப் பேச நான் எதிர்த்து பேச சொல்றீங்களா?
பேசுனீங்கன்னா தானே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பேசிட்டு நைட்டு போய் பக்கத்துல படுத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஐயா இந்த நாட்டை பற்றி தெரியாது. அது சரி பார்க்க
உங்க பிரச்சனை எங்கடான்னா தாம்பத்தியத்துல சரியா இல்லை, அதுதான் உங்க பிரச்சனை. உங்க தாம்பத்திய வாழ்க்கைய கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் சரியா இருந்தா என்ன சண்டை போட்டாலும் சரியாயிடுவீங்க. மறுநாள் சதா சரியா சாதாரணமாயிடுவீங்க. புரியுதுங்களா? டெக்னிக்கலா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. உங்களால நீங்க பெரிய ஆம்பளையாவோ நீங்க பெரிய பொம்பளையாவோ பெரிய வீராதி வீரனாவோ சூராதி சூரனாவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பா போய் ஒரு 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 பாசமா ஒரு அக்கு பக்கத்துல நீ என் பக்கத்துல படுத்தாதான் எனக்கு தூக்கமே வரும்னு ஒரு பொய், இவ்வளவுதான். அப்ப ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு என்னடா வேணும்னா பொய் தான் வேணும், உண்மை இருக்கக்கூடாது அங்க. அப்படியே உண்மையா நீங்க வந்து கோவப்பட்டு அப்படியே கோவப்படுற மாதிரியே பண்ணிட்டு திரும்ப போய் அப்படியே காலில் வந்து நீ எப்ப இருந்தாலும் சரிதான், நான் தான் பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிச்சானா ஜெயிச்சிருவீங்க. யாருன்னா ஒருத்தர் ஓடுறாங்கன்னா அவங்க பின்னாடி நீங்க ஓட்டிங்கன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. மனைவி சிறப்பாக சம்பாதிக்கிறாங்க, வசதியாகிறாங்க, கொண்டாட்டமாகறாங்கன்னா அவங்க பின்னாடி போயிட்டு நீ சொல்றதெல்லாம் சரி ஓகே அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நிம்மதியா வாழ்வீங்க. எனக்கு சுய கௌரவம் இருக்குது, நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன், என்ன இருந்தாலும் நான் ஒரு ஆண், உன் வசதி உங்க அப்பா பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க நின்ட்டீங்கன்னா நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. இங்கதான் பிரச்சனை.
அதே மாதிரி ஒரு ஆணை நீங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க, என் கணவன் விசேஷமானவன் நீங்க ஒத்துக்குனீங்கன்னா உங்களுக்குள்ள எதுவும் வராது. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒத்துக்கல, இதுதான் பிரச்சனை உங்களுக்கு. இங்க ஒத்துக்கிற மாதிரி யாருமே இல்லை, அதை மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோ. எல்லாம் பொய்யானவங்க தான், யாரும் ஒத்துக்கிற மாதிரிலாம் வாழல. அவங்க உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில நமக்கு ஒத்து வந்திருக்கும், ஒத்து வராமல் இருக்கும். தேவையில்லை. எனக்கு மனைவின்னு ஒருத்தி ஆயிட்டா அவளை நான் கடைசி வரைக்கும் அவளை கூட நான் டிராவல் பண்ணுவேன்னு எனக்கு புரியணும். அது மட்டும்தான் உங்க வேலையை தவிர, இவ தான் இவளை கூட தான் நான் வாழ முடியாது, நான் நினைச்சபடி இவ இல்லைன்னா, நான் நினைச்சபடியே நான் இல்லை, நீங்க நினைச்சபடி நீங்க இருக்கிறீங்களா என்ன? காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆறு மணி தானே எழுந்தீங்க. நீங்க யாருக்கு ஆனரபிளா இல்லை? உங்களுக்கே நீங்க நேர்மையா இல்லை. உங்களுக்கே நீங்க நேர்மையா இல்லாத போது உங்க மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ நீங்க எப்படி நேர்மையா இருப்பீங்க? சாத்தியம் இல்லை. புரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஏற்றபடி நான் இருக்க முடியாது, எனக்கு ஏற்றபடி எல்லாம் இருக்காது. மனைவி எனக்கு ஏற்றபடி இருக்க முடியாது, நான் மனைவிக்கு ஏற்றபடி இருக்க முடியாது. கணவன் எனக்கு ஏற்றபடி இருக்க முடியாது, கணவனுக்கு ஏற்றபடி நான் இருக்க முடியாது. ஆனா ஏற்றபடி நடிக்க முடியும். பிரச்சனை இங்கதான். நீங்க தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் கணவன் மனைவின்னு ஆயிட்டேன், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா என்ன பண்ணுவோம், எங்க வானால கடத்துவோம்.
கொண்டு போவோம்.
இருந்தாலும் திருட்டுத்தனம் பண்ணுவான், குடிப்பான், சிகரெட் குடிப்பான், இருந்தாலும் பரவாயில்ல, அவளும் அது மாதிரி போவா வருவா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் நினச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம். அதர்வைஸ் கஷ்டம். ஸோ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அவங்க வந்துக்கிறாங்க, வாழ வந்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட தேவைகள் இருக்கும். தனிப்பட்ட தேவைகள். எனக்கு ஒரு தனிப்பட்ட தேவைகள் இருக்கிற மாதிரி ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்குமே தனிப்பட்ட தேவைகள், சுதந்திரம் இருக்கும். தேவை ஸ்பேஸ் கொடுங்க. நீ உன் ஃபோனை வாங்கி பார்க்காதீங்க. மனைவியோட ஃபோனை வாங்கி கணவன் பார்க்கறதும் கணவியோட ஃபோனை வாங்கி மனைவி பார்க்கறதும் குற்றம். ஏன் அவ்வளோ தூரம் நேர்மையாக நம்மளால இருக்க முடியாது, சாத்தியம் இல்லை. அங்கதான் உங்களுக்கு பிரச்சனையே. போய் பார்த்துட்டு இது யார், இது யார் ரீட்டா, இது யார் சீதா, இது யார் கீ வே வேதானீங்கன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் வாழ்க்கையை சூ நீங்கள் சூன்யமாக்குறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு என்ன வேலைன்னா, உங்கள் கணவனுடைய ஃபோனை எடுத்து பாருங்க, டைவர்ஸ் போயிடலாம்,
அப்ப இந்த போனா பார்த்தா ஃபினிஷ் என்று லைஃப்.
பினிஷ். மனைவியோட ஃபோனை எடுத்து பாருங்க, பிரச்சனை வந்துடும். புரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருமே நீங்கள் போய் டாய்லெட்டில் போய் அவங்க எவ்வளோ மலங்க வச்சாங்கன்னு பார்க்கல இல்லை தானே, யாருமே பார்க்கல தானே. அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்தீங்க தானே. டாய்லெட் போகிறதுக்கு மட்டும் தானே ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, எல்லா இடமும் டாய்லெட்டுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ எல்லாமே பிரச்சனை முடிஞ்சிச்சு. என் மனைவி அவ அவ விருப்பத்துக்கு வாழ வந்துக்கிறா, ஆனால் அவ என் மனைவி. நான் அவள் கணவன், நான் என் விருப்பத்துக்கு வாழ வந்துக்கிறேன், இருந்தாலும் அவ என் மனைவி. அப்படி ரெண்டு பேருமே பரஸ்பரம் வந்தீங்கன்னா தான் சாத்தியம். ஏன்னா எல்லாம் புரிஞ்சிச்சு, இந்த உலகத்துல எல்லாம் தெரியுது, எல்லாருக்கும் தேவைங்க ஏற்படுது. நான் தான் இந்த உலகத்துல அழகன்னு சொல்ல முடியாது, என்னிலும் அழகானவனு அவ பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை புரிஞ்சுக்கோங்க. சினிமா கிட்ட போய் ஏன் காமிச்சிங்க இன்னொரு ஆம்பளை இன்னொரு பொம்பளையே?
ஏன் காமிச்சிங்க? உங்களோட அழகானவன் நடிகன், அவன் அவ பாப்பா, அதுதானே இட்டுன்னு சினிமா காமிச்சிங்க. அதெல்லாம் புரிஞ்சிச்சானா நீங்க எப்படி வாழலாம்? கணவன் மனைவிமா எப்பவுமே கொண்டாட்டமா இருக்கலாம். பிரச்சனை எங்கன்னா எனக்கு ஏற்றபடி நீ இருன்றதும் உனக்கு ஏற்றபடி நான் இருக்க முடியலன்றது தான் பிரச்சனை. நீ நீ யாரு, நான் நானா இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம். கணவன் மனைவி மட்டும்தான் இல்லை, guru சிஷியன், அண்ணன் தம்பி, பார்ட்னரு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துலேயும் நீங்கள் இதை தான் கடைபிடிக்கணும். இந்திரன் இந்திரன் மாதிரி இருக்கணும், சிவயோகி சிவயோகி மாதிரி இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் காஃபி குடிக்குது காஃபி குடிங்க, எனக்கு தண்ணி குடிக்கணும் நான் தண்ணி குடிக்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் காஃபி குடிச்சாதான் என் ஃப்ரெண்டு, இல்லை இல்லை நீங்கள் தண்ணி குடிச்சாதான் என் ஃப்ரெண்டு, இப்போ தான் பிரச்சனை. அதர்வைஸ் உங்கள் காஃபி உங்களுக்கு, என் தண்ணி எனக்கு. கணவன் மனைவிக்கும் கூட அப்படிதான். உங்கள் தூக்கம் உங்களுக்கு, என் தூக்கம் எனக்கு. ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுக்கலாம், ஆனால் ஒரே டைம்ல தூங்கலை. சேர்ந்து வாழ்ற மனிதர் யாரும் சேர்ந்து போவதில்லை. மரணம் வேற வேற. நான் பிறந்த நான் சாவேன், நீ பிறந்த நீ சாவ. இந்த உலகத்தை நீ சரியா அனுபவிச்சுக்கோ, இந்த உலகத்தை நான் சரியா அனுபவிச்சுக்கோ. அப்படி இருந்தாதான் நீங்க கணவன் மனைவியுமா வாழ முடியும், நண்பர்களாகவும் இருக்க முடியும். இல்லைன்னா எனக்கு ஏற்ற மாதிரி உன்னையும் உனக்கு ஏற்ற மாதிரி என்னையும் மாத்தினா ஒரே பிரச்சனை தான். நீயும் நிம்மதி இல்லாமல் நானும் நிம்மதி இல்லாமல் கடைசி வரைக்கும் எப்படி தான் இருக்கும், ஒரே போராட்டமாக தான் இருக்கும். எனக்காக ஒரு நாள் நீ என் ட்ரெஸ்ஸை பண்ணிக்கோ, உனக்காக ஒரு நாள் ட்ரெஸ் பண்ணிக்கோ. நான் சொல்கிறேன் எனக்கு பிடிச்சிருக்குது இந்த ட்ரெஸ் நீ போட்டுக்கோமா, எனக்காக. எப்போதும் இல்லை, இந்த ஒரு நாள். எப்போதுமே நீங்கள் எதிர்பார்க்கறது தான் பிரச்சனை. ஸோ கணவனுக்காக கணவன், மனைவிக்காக மனைவி, அப்படி வாழ்ந்தீங்கன்னா எப்பவுமே என்ன வராது, பிரச்சனையே வராது.
வராது.
சும்மானா நீங்கள் கேட்டு சண்டை போடுங்க, சண்டை போட்டு திரும்ப சமாதானம் ஆகிக்கும். சண்டை போடுறவங்க தான் டைவர்ஸ் போக மாட்டாங்க. இந்த சாந்தமாகறேன், விட்டு கொடுக்குறேன், அமைதியாகிறேன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்கே போவாங்கன்னா டைவர்ஸ் போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்குறதுனே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன, எவ்வளோதான் விட்டு கொடுக்குறதுன்னு தாங்க முடியாது அந்த மனைவியாலேயோ அல்லது கணவனாலேயோ. புரியுதுங்களா? அந்த மாதிரி செய்யாதீங்க. சின்ன சின்ன சண்டையோ அது அதே சமயத்தில் புரிஞ்ச வச்சுக்கோங்க. அவங்க வசதியாக இருக்கிறாங்க, அவங்க அப்படிதான் வந்தாங்கன்ட்டு. நீங்கள் ஒரு கல்யாணம் கட்டணும் வச்சுக்க, பிடிவாதம் வருதுன்னா திமிரு, ஆணவம், நான் என்ற அகந்தை, நான் சொல்றது தான் சரின்ற திமிரு.
ஏன் அப்படி புடிவாதம் வருது? அதை எப்படி அவுட் பண்றது?
அதான் விட்டுணும். நான்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாள் செத்துருவேன். என்ன யாரை கட்டுப்படுத்த, நான் இருக்க மாட்டேனே, என் மனைவி நான் கட்டுப்படுத்தினுக்கிறேன், செத்துருவேன் இல்லை நான். அப்ப யார் கட்டுப்படுத்துவா அவளை? இல்லை என் மனைவி என்ன கட்டுப்படுத்துறா, அவ ஒரு நாள் செத்துருவா தானே. எல்லாரும் சாவு தானே பிறந்தோம். ஏன் ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்திக்கிறோம்? ஏன் வலியோட வாழ்றோம்? ஏன் இன்னொருத்தர் வலிக்க வைக்கிறோம்? எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு ஏன் நினைக்கிறோம்? தப்பு இல்லையா? அவங்கவுங்க அவங்கவுங்கள மாதிரி தானே இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களா இருக்கிறதுக்கு உரிமை இல்லையா அந்த உலகத்துல? அது புரியலையா உங்களுக்கு? ஏன் கணவன் மனைவி ஆயிட்டாக்கா உங்களை மாதிரி அவங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதிர்பார்த்தபடியா நினைக்கிறீங்க? அது இருக்கிற மாதிரி அதை ரசிங்களேன். மரத்தை மாற்ற முடியுமா என்ன? அந்தந்த மரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துங்க, பிடிக்கலாம் பார்க்காதீங்க, இவ்வளவு தானே.
அப்போ கணவன் மனைவின்னு ஆயிட்டீங்க தானே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிடிச்சி தானே இருந்தீங்க, கல்யாணம் ஆகும்போது பிடிச்சி தானே தாலி கட்டினீங்க. அது ஏன் அப்படியே கண்டினியூ பண்ண மாட்டேன்றீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நெருக்கமான உடனே அவங்க மாறலன்றது, நீங்கள் மாறும்போது அவங்களும் உங்களை கூட பேர்லலாம் மாறின்னு வரல. மாற கட்டினா அவங்க அப்படியே இருக்கட்டும், நீங்கள் பாட்டு வாழ்ந்துட்டு போங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனை. டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொல்லுங்க. உனக்கு என்ன புரியுமோ அதை வாழு, எனக்கு என்ன புரியுமோ அப்படி நான் வாழ்கிறேன், இவ்வளோ தானே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், என்ன பிரச்சனை? சந்தோஷமா வாழலாம். புரியாதுதான் காரணம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.